வர்த்தகம் செய்வதற்கான எளிமை மற்றும் செயல்திறனுக்காக வடிவமைக்கப்பட்டும் வரி செலுத்துவோருக்கு ஏற்ற வகையிலும் சரக்கு மற்றும் சேவை வரியின் கீழ் இந்தியாவின் பொருளாதாரம் துடிப்பாக செழிக்கிறது. ஜிஎஸ்டியின் முழுமையான பதிவு செயல்முறை எளிதானது, ஆட்டோமேட்டடாகவும் ஆன்லைனிலும் உள்ளது. மிக எளிதாக வர்த்தகம் செய்வதற்கான கொள்கைகளில் கவனம் செலுத்துகிறது. எப்படியிருந்தாலும் எளிதாக இருப்பதை தவறாக பயன்படுத்தும் வகையில் போலி நிறுவனங்களை உருவாக்கி போலியான இன்புட் டாக்ஸ் கிரெடிட்டுகளை வழங்கி வருவாய் இழப்பு மற்றும் நியாயமற்ற வர்த்தக நடைமுறைகளுக்கு வழிவகுத்து தவறான செயல்பாடுகளை பயன்படுத்துவதன் மூலம் நமது பொருளாதாரத்தின் ஒருமைப்பாட்டை இது சீர்குலைக்கின்றது. இந்த சவால்களை எதிர்கொள்ள பயோமெட்ரிக் அடிப்படையிலான ஆதார் அத்தன்டிகேஷன் இந்திய அரசால் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. ஜிஎஸ்டி பதிவு செயல்பாட்டில் வெளிப்படைத்தன்மை மற்றும் பொறுப்புணர்வை இது உறுதி செய்கிறது. இந்த நோக்கத்திற்காக பல்வேறு இடங்களில் ஜிஎஸ்டி சேவா கேந்திரா, அதாவது ஜிஎஸ்கே அமைக்கப்பட்டுள்ளது. இது இந்த செயல்முறையை தடையற்ற வெளிப்படையான அனுபவமாக மாற்றியுள்ளது. இந்த காணொலியில் பயோமெட்ரிக் அடிப்படையிலான ஆதார் அத்தன்டிகேஷனை அறிமுகப்படுத்திய பிறகு பதிவு செயல்முறையை நாம் ஆழ்ந்து பார்க்கலாம். பயோமெட்ரிக் அடிப்படையிலான ஆதார் அத்தன்டிகேஷன் மற்றும் விண்ணப்பதாரர்களின் உடல் சரிபார்ப்பு ஆவணங்கள் ஆகியவற்றை அறிமுகப்படுத்துவதற்காக விதி எட்டின் துணை விதி ஃபோர் ஏ சிஜிஎஸ்டி விதிகள் இரண்டாயிரத்தி பதினேழில் அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்த சட்ட விதிகள் அதிக ஆபத்துள்ள விண்ணப்பதாரர்கள் ஜிஎஸ்கேயில் கடுமையாக சரிபார்ப்புக்கு உட்படுத்தப்படுகிறார்கள். இது மோசடிக்கு எதிராக பாதுகாக்கிறது. இப்போது ஜிஎஸ்டி பதிவு செயல்முறைக்கு உங்களை அழைத்துச் செல்கின்றோம். W W W dot G S T dot G O V dot in உள்ள ஜிஎஸ்டி காமன் போர்ட்டலுக்கு சென்று சர்வீசஸ்களை கிளிக் செய்யவும். பின்னர் பதிவு செய்த பிறகு புதிய ரெஜிஸ்ட்ரேஷனை தேர்ந்தெடுத்து தேவையான விவரங்களை படிவம் ஜிஎஸ்டிஆர் ஆர்இஜி ஜீரோ ஒன்னின் பகுதி ஏயில் பூர்த்தி செய்து மேலும் கிளிக் செய்து தொடரவும். இப்போது அனைத்து ஜிஎஸ்டிஐஎன், தற்காலிக ஐடி, யுஐஎன், ஜிஎஸ்டிபி ஐடி ஆகியவை உங்கள் பான் கார்டுடன் இணைக்கப்பட்டுள்ளதை பார்க்கலாம். வெவ்வேறு நிற குறியீடுகள் சம்பந்தப்பட்ட ஏஆர்என் இன் நிலையை குறிக்கின்றன. இப்போது கிளிக் செய்து தொடரவும். உங்கள் மொபைல் எண் மற்றும் மின்னஞ்சல் ஐடியில் பெறப்பட்ட ஓடிபியை உள்ளிடுங்கள். அதன் பிறகு நீங்கள் கணினியில் உருவாக்கப்பட்ட டெம்பரவரி ரெஃபரன்ஸ் எண் அல்லது டிஆர்என் ஐ பெறுவீர்கள். அதை நீங்கள் மீதமுள்ள செயல்முறைக்கு பயன்படுத்துவீர்கள். இந்த டிஆர்என் எண் உங்கள் பதிவு செய்யப்பட்ட மொபைல் எண்ணுக்கும் மின்னஞ்சலுக்கும் அனுப்பப்படும். இது பதினைந்து நாட்களுக்கு செல்லுபடியாகும். இந்த பகுதி முடிந்ததும் விண்ணப்பதாரர் ஆர்இஜி ஜீரோ ஒன் படிவத்தின் பகுதி பியில் விவரங்களை சமர்ப்பிக்க வேண்டும். இதில் உங்கள் வர்த்தகம் தொடர்பான விவரங்களை வழங்க வேண்டும். மேலும் தேவையான ஆவணங்களை பதிவேற்ற வேண்டும்.
புரமோட்டர்கள் அல்லது பார்ட்னர்கள், அங்கீகரிக்கப்பட்ட கையொப்பமிட்டவர், அங்கீகரிக்கப்பட்ட பிரதிநிதி, வர்த்தகத்தினுடைய முதன்மை இடம், கூடுதல் வணிக இடங்கள், பொருட்கள் மற்றும் சேவைகள், குறிப்பிட்ட தகவல் மற்றும் ஆதார் அங்கீகாரம். அதன் பிறகு டிஜிட்டல் கையொப்பம் அல்லது மின் கையொப்பத்தை பயன்படுத்தி இந்த விவரங்களை சரிபார்க்க வேண்டும். உங்கள் ஆதார் எண்ணின் முன்பே தீர்மானிக்கப்பட்ட ரிஸ்க் அளவுகளின் அடிப்படையில் ஜிஎஸ்டி போர்ட்டல் உங்கள் விண்ணப்பத்தை உயர், நடுத்தர அல்லது குறைந்த ஆபத்து கொண்டதாக வகைப்படுத்தும். உங்கள் அப்ளிகேஷன் குறைந்த ஆபத்து வகையின் கீழ் வந்தால் உங்கள் ஏஆர்என் உருவாக்கப்படும். இது உங்கள் பதிவு செய்யப்பட்ட மின்னஞ்சல் ஐடி மற்றும் மொபைல் எண்ணுக்கு அனுப்பப்படும். மேலும் விண்ணப்பம் குறிப்பிட்ட காலத்திற்குள் பிராசஸ் செய்யப்படும். இருந்தாலும் உங்கள் விண்ணப்பம் நடுத்தர அல்லது அதிக ஆபத்துள்ள வகைகளின் கீழ் வந்தால் நீங்கள் தேர்ந்தெடுத்த ஜிஎஸ்டி சேவா கேந்திராவில் பயோமெட்ரிக் அத்தன்டிகேஷன் மற்றும் ஆவண சரிபார்ப்புக்கான அப்பாயின்மெண்ட்டை முன்பதிவு செய்வதற்கான மின்னஞ்சலை பெறுவீர்கள். உங்கள் அருகிலுள்ள ஜிஎஸ்டி சேவா மையத்தில் பயோமெட்ரிக் அத்தன்டிகேஷன் மற்றும் ஆவண சரிபார்ப்புக்கு உங்களுக்கு வசதியான நாள் மற்றும் நேரத்திற்கு ஏற்ப உங்கள் சந்திப்பை பதிவு செய்ய மின்னஞ்சலில் கொடுக்கப்பட்ட வழிமுறைகளை நீங்கள் பின்பற்றுங்கள். உங்களுக்கான திட்டமிடப்பட்ட நாளில் உங்களின் உண்மையான ஆவணங்களுடன் ஜிஎஸ்கேவிற்கு செல்லவும். சென்றவுடன் கியோஸ்க் இயந்திரத்தில் உங்கள் டிஆர்என்ஐ பயன்படுத்தி டோக்கனை உருவாக்க வேண்டும். உங்கள் எண் அழைக்கப்பட்டதும் பயோமெட்ரிக் அத்தன்டிகேஷன் கவுண்டருக்கு நீங்கள் செல்ல வேண்டும். பயோமெட்ரிக் அத்தன்டிகேஷன் அதிகாரி முகம் அடையாளம் காணுதல் மற்றும் கைரேகை ஸ்கேனிங்கை செய்வார். கைரேகை ஸ்கேனிங் தோல்வியுற்றால் ஐரிஸ் ஸ்கேனிங் பேக்கப்பாக பயன்படுத்தப்படும். உங்கள் ஆதார் விவரங்கள், பெயர், பிறந்த தேதி மற்றும் பாலினம் பின்னர் யுஐடிஏஐ தரவுத்தளத்தில் கிராஸ் செக் செய்யப்படும். ஏதேனும் பொருந்தவில்லை என்றால் உங்கள் ஆதார் விவரங்களை புதுப்பிக்குமாறு கணினி உங்களுக்கு தெரிவிக்கும். பயோமெட்ரிக் அத்தன்டிகேஷனுக்கு பிறகு நீங்கள் ஆவண சரிபார்ப்பு கவுண்டருக்கு செல்வீர்கள். ஜிஎஸ்டி போர்ட்டலில் பதிவேற்றப்பட்ட ஆவணங்களுக்கு எதிராக உங்களின் உண்மையான ஆவணங்களை அதிகாரி சரிபார்ப்பார். அதன் பிறகு உங்கள் ஏஆர்என் உருவாக்கப்பட்டு உங்கள் பதிவு செய்யப்பட்ட மின்னஞ்சல் ஐடி மற்றும் மொபைல் எண்ணுக்கு அனுப்பப்படும். விண்ணப்பமானது குறிப்பிட்ட காலகட்டத்திற்குள் பிராசஸ் செய்யப்படும். பதிவை முடிக்க உங்களிடம் பின்வரும் ஆவணங்கள் தயாராக உள்ளன என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் ஆதார் அட்டை, பான் கார்டு, வர்த்தக முகவரிக்கான சான்று, வங்கி கணக்கு விவரங்கள், டிஜிட்டல் கையொப்பம் விருப்பம்தான், ஆனால் பெரிய வணிகங்களுக்கு பரிந்துரைக்கப்படுகின்றது.
இந்த புதிய அத்தன்டிகேஷன் செயல்முறை உங்கள் வர்த்தகத்தை பாதுகாப்பது மட்டுமல்லாமல் முழு வணிக சூழலையும் திறமையானதாக்குகிறது. பயோமெட்ரிக் அடிப்படையிலான ஆதார் அத்தன்டிகேஷன் போலியான பதிவுகளை தடுக்க உதவுகிறது, இணக்கத்தை உறுதிப்படுத்துகிறது மற்றும் மோசடி வாய்ப்புகளை குறைக்கிறது. இந்த அமைப்பை பயன்படுத்துவதன் மூலம் உங்கள் வர்த்தகம் பாதுகாப்பாகவும் ஜிஎஸ்டி சட்டங்களுடன் முழுமையாக இணங்குமாறும் இருப்பதை உறுதி செய்யலாம். அதே நேரத்தில் உங்கள் சப்ளையர்கள் மற்றும் பெறுநர்களின் நம்பகத்தன்மையை உறுதி செய்வதால் ஏற்படும் தாமதங்களை தவிர்க்கலாம். வளர்ச்சியடைந்த இந்தியா இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு என்ற கண்ணோட்டத்தை நோக்கி இந்தியா முன்னேறும்போது இந்த அமைப்பு இன்டெலிஜென்ஸ் அடிப்படையிலான குறைந்தபட்ச தலையீடு என்ற அரசாங்கத்தின் தத்துவத்திற்கு ஒரு சான்றாக விளங்குகிறது. ஜிஎஸ்டி பதிவுக்கான ஆதார் அடிப்படையிலான பயோமெட்ரிக் அத்தன்டிகேஷனை அறிமுகப்படுத்துவதன் மூலம் ஒவ்வொரு விண்ணப்பதாரரின் ஆபத்து மதிப்பீட்டின் போது மட்டுமே தலையிடும் அணுகுமுறையை அரசாங்கம் ஏற்றுக்கொள்கின்றது. இந்த அணுகுமுறை சட்டப்பூர்வ வர்த்தகங்களில் இணக்கம் தொடர்பான சுமைகளை குறைக்கிறது. தேவையான தெளிவுபடுத்தல்களுக்கான நெறிப்படுத்தப்பட்ட பிளாட்ஃபார்ம் வரிகள் வீணாவதன் சாத்தியத்தை இது தவிர்க்கிறது. ஒட்டுமொத்தமாக இந்த முயற்சிகள் மிகவும் வெளிப்படையான, பாதுகாப்பான மற்றும் திறமையான வர்த்தக சூழல் அமைப்புக்கு வழிவகுக்கும். ஜிஎஸ்டி பதிவு செயல்முறையை மேலும் ஆழமாக தெரிந்து கொள்ள கீழே உள்ள காணொலியை பார்க்கவும். இன்றே உங்கள் வர்த்தகத்தை பதிவு செய்து இந்தியாவின் வளர்ச்சிக் கதையின் ஒரு அங்கமாகுங்கள்.